தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு ஐம்பது வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, உலகமே உங்களை திரும்பி பார்க்க வேண்டுமானால் நீங்கள் எதை எதையெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கருத்து. இது ஒரு நிகழ்ச்சியில் நான் படித்தேன். அதாவது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம யாருங்கிறத நிரூபித்து காட்டணும், நமக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி செல்வாக்கு வரணும் அப்படின்னாலும் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்க வேண்டும், உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னா நீங்கள் எதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார் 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 அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை நடையில் இருக்குது. அது ஒரு இருபது பார் இருக்குது. அதில் வந்து முதல் இது உண்மையினை பேசிப்பார், உண்மையினை பேசிப்பார், உதவியினை செய்துபார், நன்றியினை நினைத்துப்பார், நல்லதையே சொல்லிப்பார், கோபத்தை தவிர்த்துப்பார், கொடுக்கும் குணத்தை ஏற்றுப்பார், கொள்கைப்படி நடந்து பார், கடமையினை செய்து பார், கட்டுப்பாடுடன் வாழ்ந்து பார், நிலைமையினை புரிந்து பார், நேரில் ஆறுதல் கூறிப்பார். இது ஒரு பகுதி. இன்னும் அடுத்த பகுதியை நான் உங்க தொடர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையினை பேசிப்பார் அப்படின்னா உண்மையை பேசுனது யார் பேசினா? ஹரிச்சந்திரன் பேசினார். அந்த ஹரிச்சந்திரன் பேசின கதையை கேட்டு தான் மகாத்மா காந்தியை தன்னுடைய சத்திய சோதனையில் எழுதியிருக்கார். உண்மையை பேசுவதனால ஒரு நன்மை என்னவென்றால் நாம் என்ன சொன்னோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டாம்ங்கிறது ஒரு பொன்மொழி. நம்ம உண்மையே ஒருத்தர்கிட்ட பேசுனோம்னா நம்ம என்ன சொன்னோம்னே நினைக்க ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டாம். பொய் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த பொய்யை திரும்ப திரும்ப அவரை பார்க்குற போதெல்லாம் சொல்லணும். மாற்றி சொல்லிட்டு அப்படின்னா என்ன அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க. ஆக உண்மையினை பேசினா நமக்கு நன்மை தருங்கிறதுனால உண்மையினை பேசிப்பார். உதவியினை செய்துபார். வாயுதவி கையுதவி அப்படிம்பாங்க. சில பேர்கிட்ட டவுன்களில் போகிற போது இந்த பக்கத்துக்கு எப்படி என் வழின்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் ஊருக்கு புதுசு அப்படிம்பாங்க. ஆனால் உதவிங்கிறது சின்ன அளவில் கூட செய்யலாம். வாயுதவி கையுதவி கூட செஞ்சால் உங்களுடைய புகழ் நிலைக்கும். சரி, அவர் வந்து நல்ல உதவிக்கரம் நீட்டுறார் அப்படிம்பாங்க. உதவியினை செய்து பார், நன்றியினை நினைத்துப்பார். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு அப்படின்னு திருக்குறள் வள்ளுவம் சொல்லுது. நன்றிங்கிறது ஒரு மனிதன் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். அதாவது நான் அடிக்கடி இந்த பிரதோஷ நாளில் சொல்கிறது, ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில் ரெண்டு மூன்று எழுத்துக்களை மறக்கக்கூடாது. ஒன்று வந்து நந்தி, மற்றொன்று நன்றி. நந்தியை மறக்கவே கூடாது. நந்தி தான் வந்து சிவனுக்கு பரம்பொருளுக்கு வாகனமாக இருக்கக்கூடியது. அதன் மூலமாகத்தான் பரம்பொருளை சந்திக்க முடியும். ஆகையினாலே நந்தியையும் மறக்கக்கூடாது, நன்றியையும் மறக்கக்கூடாது. அந்த நன்றி நினச்சி பார்த்தோம் அப்படின்னா தான் அவங்க திரும்ப அவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும். நன்றியினை நினைத்துப்பார், நல்லதையே சொல்லிப்பார். ஆகையினால இந்த தந்தி டிவியில் நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும்னு சொல்கிறேன். கேட்கிறவர்களாவது நல்லது செய்யட்டும், நல்லது வாழ்க்கையில் வாழ்விலே நடக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை இனிமையாக மலரட்டும்னு சொல்லி இது தொடர்ந்து தந்தி தொலைக்காட்சி ஆரம்ப நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு வர்றேன். ஆகையினாலே நல்லதையே நீங்கள் சொல்லிப்பார், கோபத்தை தவிர்த்துப்பார். கோபம்ங்கிறது இருக்கக்கூடாது. கோபம் வந்து ஒருத்தனுக்கு இருந்தால், சினம் இருந்தால் பணம் வராது அப்படிம்பேன். ஆகையினாலே தான் சினத்தோடு இருக்க முகத்தை பார்த்தா லட்சுமி கூட வரமாட்டாளாம். கோபத்தை தவிர்த்துப்பார், கொடுக்கும் குணத்தை ஏற்றுப்பார். கொடுக்கும் குணம் வேணும். அதனால தான் கர்ணனுக்கே நிலையான புகழ் இருந்துச்சு, தான கர்ணன் அப்படிம்பாங்க. கர்ணன் கொடைவள்ளலாக இருந்ததுனால தான் கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை, கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லைன்னு ஒரு பழமொழியே வந்துச்சு. அப்படி பழமொழிகளில் இடம் இடம்பெற்று மக்களுடைய நாவிலே உலா வருகின்ற அளவுக்கு கர்ணன் புகழ் பெற்றார்னா கொடுக்கும் குணம் இருந்ததுனால. இப்படி ஒவ்வொன்றுக்கும் உரிய விளக்கங்களை எல்லாம் தொடர்ந்து எப்படியெல்லாம் நாம் எதை பார்த்தால் உலகமே உன்னை பார்க்கும், உன் புகழை நாளும் சேர்க்கும்னு அதில் ஈற்றடி முடியுது. அப்படிப்பட்ட புகழை பற்றியும் பார்ப்பது பற்றியும் தொடர்ந்து சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு மிக யோகமான நாள். ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறாரே, எப்படி யோகம் செய்யும் என்று நினைக்க வேண்டாம். லாபஸ்தானத்திலே சனி இருக்கின்றார். லாபத்தை அள்ளி கொடுப்பதிலே ஆற்றல் மிக்கவர் சனி பகவான். சனியைப் போல கொடுப்பதற்கு கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுப்பவர் சனி என்பார்கள். அப்படிப்பட்ட சனி லாபஸ்தானத்தில் இருப்பதனாலே பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். தொட்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொலைபேசி வழியிலே வருகிற தகவல் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு கூட உறுதுணையாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கரம் நீட்டுகின்ற நாள். உயர் பதவிக்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். உங்களுடைய ராசிநாதனாக விளங்கும் சுக்கிரன் இன்று நல்ல இடத்தில் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, ராசியிலேயே குரு பகவான் வக்கர இயக்கத்தில் இருப்பது மிகுந்த நன்மை. அஷ்டமாதிபதியாக இருப்பவர் வக்கரம் பெற்றால் நீங்கள் எதையெல்லாம் செய்யாமல் திட்டமிடாமல் இருந்தீர்களோ அவைகள் கூட நடைபெறும். அது மட்டுமல்ல, மேல் அதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இன்று ஒரு உன்னதமான நாள். உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் கூட தென்படுகின்ற நாள் இந்த நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டைகள் அகல முயற்சிகள் எடுக்கின்ற நாள். ஏதாவது தட்டு தடுமாற்றங்கள் இருந்தால் அது அகலும், தடைகள் விலகும், தானாகவே விலகலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்திலே கூட மறுக்கப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்திலே இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் முன்பின் தெரியாதவர்களோடு கொஞ்சம் கவனமோடு இருப்பது நல்லது. கடகராசி நேயர்களே, காலை ஏழு பதிமூணு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்திலே எதுவும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளை ஏழு பதிமூணுக்கு மேல் நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வரும். ஏனென்றால் சந்திரன் சனியோடு இருக்கின்றார். சனி சந்திர யோகம் என்று வருகின்றனாலே இன்று மதியத்திற்கு மேல் உங்கள் மனக்குழப்பங்கள் அகலும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலதிகாரிகளை மனதிலே இடம் பிடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். இடம் பூமி வாங்கியதை எப்படி விரிவு செய்யலாம் என்பது பற்றிய சிந்தனையும் மேலோங்கும் நாள் இந்த நாள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். காலை ஏழு பதிமூணுக்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே இன்று நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் புது முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டால் அதை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையலாம். குடும்பத்திலே பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிக்கும். ஏழிலே சனி இருப்பதனாலே ரண சிகிச்சைகள் கூட சிலருக்கு வரலாம். கீழே விழுதல் அல்லது கைவலி கால்வலி போன்றவைகள் வரலாம். மிக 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 கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சொந்தங்களின் மூலம் நன்மைகள் கிடைக்கின்ற நாள். சொத்துக்களாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது ஒரு வழிக்கு யோகம். அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்றிருப்பதனாலே வாங்கிய சொத்தை விற்க வேண்டுமே அல்லது புது சொத்துக்கள் வாங்க வேண்டுமே என்றெல்லாம் நீங்கள் திட்டம் தீட்டி இருந்தால் அவைகள் நிறைவேறும். சொத்துக்களால் ஆதாயம் உள்ள நாள் இந்த நாள். வருமானம் பெருக நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். அது மட்டுமல்ல, நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்றைக்கு வாரத்தின் தொடக்க நாள். இன்றைக்கு உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகவே இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, அஷ்டமத்திலே குரு அடியெடுத்து வைத்திருப்பதனாலே கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். கோபத்தின் காரணமாக சில காரியங்கள் தடையாகவே இருக்கலாம். தொழில் முன்னேற்றத்தில் புதியவர்களை சேர்த்துக் கொள்ளலாமா என்று கூட நீங்கள் நினைப்பீர்கள். என்ன இருந்தாலும் குரு பயிற்சி வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு இன்று இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் அதற்கு அவர்கள் முட்டுக்கட்டைகள் போடலாம். என்ன இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாவது அரிது. எனவே இன்று நீங்கள் கொஞ்சம் யோசித்தும் இறைவனை பூசித்தும் செயல்பட வேண்டிய நாளாகவே இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு புத ஆதித்ய யோகம், குருவின் பார்வை. எனவே மிக அற்புதமான நாள். நீங்கள் எதை தொட்டாலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உதிரி வருமானங்கள் உண்டு. பிள்ளைகள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறார்களே என்று கவலைப்பட்டால் அதற்கு கல்யாண கனவுகள் நனவாக புதிய வரன்கள் வரலாம். சரி, வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று நினைத்தால் இன்று வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் பெருகவும் வழிபிறக்கும். ஆக இந்த நாளை பொறுத்தவரை மிக அற்புதமான நாள். லாபஸ்தானாதிபதி புதன் உங்கள் ராசியில் இருக்கின்ற பொழுது இதை செய்வோமா அதை செய்வோமா, பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது என்றெல்லாம் நினைக்கின்ற நாளாக இந்த நாள் அருமையான நாளாக அமைகின்றது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். வக்ரம் பெற்றிருப்பது நன்மைதான். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றிருப்பதனாலே நீங்கள் சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். அது மட்டுமல்ல, துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் நேற்று ஏற்பட்ட பிரச்சனை இன்று சுமூகமாக முடியும். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகி இருந்திருக்கலாம். ஆனால் அதிலிருந்து இன்று விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது.
மகர ராசி நேயர்களே, சுக்கிரனை குரு பார்க்கின்றார். உங்கள் ராசியில் சுக்கிரன், அவரை பகை கிரகமான சுக்கிரன் குரு பகவான் பார்க்கின்றார். சுக்கிரனும் குருவும் பார்க்கின்ற பொழுது திட்டமிடாத காரியங்கள் வெற்றி கிடைக்கும். கொள்கை பிடிப்போடு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றவும் இயலும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினின் ஆதரவோடு நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். புதிய வேலைக்கு நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடலாம். ஏழிலே செவ்வாய் இருப்பதால் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை குறையவும் வழிபிறக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சனி பகவான், அவரோடு சந்திரன். காலை ஏழு பதிமூணு வரை சந்திரன் இருக்கின்றார். சனி சந்திர யோகம். எனவே உங்களுக்கு இன்று வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வாய்ப்புகள் வாயில் தேடி வரும். மேலதிகாரிகள் இன்று இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். இடமாற்றங்கள் பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர்கள். ஆறிலே இருக்கின்ற செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பதனாலே உடன்பிறப்புகள் ஒரு வழிக்கு உங்களுக்கு ஒத்து வருவார்களா என்பது சந்தேகம்தான். உடன்பிறப்புகளின் பகையை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு சில சொத்துக்களை விற்றால் அல்லது வாங்கினால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏதேனும் நீங்கள் அதை சரிபார்த்து வாங்க வேண்டும். ஏனென்றால் சில சிக்கல்களும் சொத்துக்களால் உங்களுக்கு வரலாம். இரண்டில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை மதியத்திற்கு மேல் திருப்திகரமாக இருக்கிறது. மீனராசி நேயர்களே, காலை ஏழு பதிமூணுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன். சந்திரனோடு ராகு சேர்ந்தால் இனம் புரியாத கவலைகள் வரலாம். ஆனால் இருப்பினும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் குரு. உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாட்டிலே அதிக சிந்தனையை செலுத்துவீர்கள். எனவே அடிக்கடி உங்களுடைய வழிபாடுகள் மூலமாகவே வளர்ச்சியை நீங்கள் கூட்டிக்கொள்ள இயலும். ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே வரும் பிரச்சனைகளை நீங்கள் கொஞ்சம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதாவது விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே உங்கள் வாழ்க்கையில் இன்று நன்மைகள் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை. அதே நேரத்தில் தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த புது முயற்சிகளில் இன்றைக்கு வெற்றி கிடைக்கலாம். பஞ்சமாதிபதியாக விளங்கும் சந்திரன் ராசியில் இருப்பதனாலே உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் வலிமைப்படி என்ன கிடைக்க வேண்டுமோ அவைகள் கிடைக்கக்கூடிய விதத்திலேயே இந்த கிரக நிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.